மேச ராசி காலபுருஷனுக்கு முதல் வீடு. இதில் பார்த்திங்கன்னா செவ்வாய் இந்த ராசிக்கு அதிபதியாகவும் சூரியன் உச்சம் பெறும். ஒருத்தர் அரசு அரசாங்கம் உயர் பெறணும், கவர்மெண்ட்டில் ஷைன் ஆகணும்னா இந்த ராசிக்கு ஒன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக செவ்வாய் காரகத்துவம் வருகிறது. முதல்ல இவங்க தெரிஞ்சுக்கணும், இவங்க வண்டி வாகனத்தில் வேகமாக ஓட்டக்கூடாத ராசி. பீப்புளெலாம் நிறைய ரெஸ்ட் இருப்பாங்க. அதில் ஃபயர் சர்வீஸாக இருக்கலாம், போலீஸாக இருக்கலாம், ஜட்ஜாக இருக்கலாம், இல்லை பொலிட்டிஷியன். அவங்க இருக்கிற அருகில் ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டருக்கு அருகில் மேரேஜ் செய்யாத மேசம் மோசமாகிவிடும். இப்போ ஒரு சிலருக்கு மட்டும்தான் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் திருமணத்துக்கு பின் வளர்ச்சி, இந்த இருபது சதவீதம் தசாபுக்தி மற்றது பார்க்கணும். ரைட். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு மேச ராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய விதி என்ன? இந்த ராசி தத்துவத்தை ஆல்ரெடி படைச்சாச்சுங்க. இதெல்லாம் காமன், இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது எடுத்துக்கங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை கூட்ட குறைக்க கோச்சாரங்கள் போராடுகின்றன. தசாபுத்தி நடக்குமா இல்லையா? இந்த தசாபுத்தி நடக்குமா இல்லையான்னா விதி என்னவோ அதுபடி தானே நடக்கும். இந்த விதி அம்சங்கள் என்ன ஏதுன்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேச ராசி காலபுருஷனுக்கு முதல் வீடு. இதில் பார்த்திங்கன்னா செவ்வாய் இந்த ராசிக்கு அதிபதியாகவும் சூரியன் உச்சம் பெறும். ஒருத்தர் அரசு அரசாங்கம் உயர் பெறணும், கவர்மெண்ட்டில் ஷைன் ஆகும்னா மேசராசிக்காரங்களுக்கு தொடர்பு இல்லாமல் இருக்காது. இப்போ இந்த இடம் பார்த்திங்கனாலே சிறப்பான இதாக இருக்கும். ரைட். முதல்ல மேசராசி இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் இடம் வீடு சொத்து சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் உண்டு. இவங்களை பற்றி விசாரித்தாலே பார்த்திங்கன்னா அவங்களா பர்ஃபெக்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு தனித்திறன் இருக்குங்க. எல்லாத்துக்கும் ஒரு காமனான ஃபேக்டர் சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு இந்த விஷயம் ஒன்று யூனிக் அப்படின்னு ஒரு யூனிக் பேராமீட்டர் இருக்கிறது மேசராசி. இவங்க மோட்டார் பைக் ஓட்டுறது, கார் ஓட்டுறது, இல்லை சமையல் சம்மந்தப்பட்டது, இல்லை உறவுகளை இணைத்து செயல்படுறதுல ஒரு ஸ்கில் இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ராசிக்காரங்க பொதுவாகவே ஒரு வீதியில் ஃபஸ்ட்டு வீடு இல்லை ஃபஸ்ட்டு செகண்ட் அந்த வீட்டில் கார்னர் சைட்டு மாதிரி வாங்க பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மேசராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மூணு வீடு இருக்குது சார் அப்படின்னா அதில் ஒரு வீடு பார்த்திங்கன்னா பூட்டியே கிடக்கும். இவங்க இருக்கிற வீட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இடிஞ்ச வீடு, கொஞ்சம் யூஸ் பண்ணாத வீடு, அந்த மாதிரி இருக்க வாய்ப்புகள் அதிகம். இவங்க இருக்கிற இடம் அந்த மாதிரி இருக்காங்களா, இதுதான் கரெக்டாக இருக்கும். மேசராசிக்கு வீடு சம்மந்தப்பட்ட கட்டத்துக்கு அரசாங்க உதவி கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு வீடுலாம் கிடைக்கல அப்படின்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது. இப்போ கவர்மெண்ட்டு ஒரு சிலருக்கு எலிஜிபிலிட்டி ஹெல்ப் பண்ண இல்லைன்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பேங்க்காக இருக்கலாம். அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக சூப்பராக இருக்கும். இந்த ராசிக்கு வாக்கு பலிதம் இருக்கும், பேச்சு திறமை இருக்கும், யூனிக்கான ஸ்கில்ல பேச்சு தான். கூட்டு வகையில் பெனிஃபிட் அடையிற ராசி இது. இது லக்ன ரீதியாகவும் பார்க்கணும். பட் ராசி தத்துவத்தில் பார்க்கும்போது கூட்டு வகையில் அவ்வளோ சிறப்புங்க. நண்பர்கள் நாலு பேர் சபையாக கூட வச்சு எப்போவுமே இவரை சுற்றி ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிற மாதிரி பேச ஆசைப்படுவாங்க.
அந்தளவுக்கு இதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசியில் ஒன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, இரத்த சம்பந்தப்பட்ட சொந்த பந்தங்கள் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அரவணைச்சு கூப்பிட்டு போவார். குறிப்பிட்டதில் சின்ன ஒரு மனஸ்தாபம் வர வாய்ப்புண்டு, இதில் கவனம். இந்த ராசிக்கு ஒன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக செவ்வாய் காரகத்துவம் வருகிறது. முதல்ல இவங்க தெரிஞ்சுக்கணும், இவங்க வண்டி வாகனத்தில் வேகமாக ஓட்டக்கூடாத ராசி இந்த ராசி தான். ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவர் ஓட்டிங்கன்னா பாதுகாப்பாக ஹெல்மெட்லாம் போட்டுட்டு, ஏன்னா ஒரு சிறு காலகட்டம் தசாபுத்தியாக மாறும் பொழுது உடம்புல ஒரு ஃப்ராக்சர் உள்ள ராசி. கண்டிப்பாக இந்த ராசிக்காரங்க ஒரு முப்பது வயசுக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு சர்ஜரிலாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்திருப்பார். இதில் மருத்துவராக இருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன், சர்ஜரி சம்மந்தப்பட்ட மருத்துவர் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கும். இவங்களுக்கு இன்சூரன்ஸ், பூர்வீக சொத்து, அது மாதிரி இந்த உயில் சொத்து சம்மந்தப்பட்டது இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு சிறு அவமானங்கள் வரும். அதை மீண்டு வந்ததுக்கப்புறம் அவ்வளோ வளர்ச்சியாக இருக்கும். அவமானத்தை சந்திக்காத மேசம் இல்லை. அவமானமே இவங்களுக்கு உரம் போன்றதுங்க. அந்த உரத்தின் மூலம் அவ்வளோ டெவலப் ஆவாங்க. இவங்களுக்கு இவங்களோட ஸ்கில்லை மற்றவங்க யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு ஒரு சில நேரத்தில் மிஸ்யூஸாக தவறாக சொல்லக்கூடிய ராசி தான் இது. மற்றவங்க த தனி எல்லாம் சொல்லிவிட்டு உங்களை பற்றி வெளியே உள்ளே ஒன்று பேசுறது வெளியே ஒன்று பேச அதை அனுபவிக்கிற ராசி தான். இந்த ராசிக்காரங்க அண்டை வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க நெருங்கியவங்கள்ட்ட பர்சனல் மூலம் ஏதோ ஒரு தொந்தரவு வந்துட்டு தான் இருக்கும். குறிப்பாக இந்த கார் பார்க்கிங், பைக்கு, இந்த கேட்டு, காம்பவுண்டு சுவர், இந்த எல்லை பிரச்சனை, தட பிரச்சனைகள் வரும். அண்டை வீட்டாரிடம் அளவாக வைக்கணும். உங்கள் சீக்கிரட்டை சொல்லக்கூடாத ராசி. ரைட். இந்த ராசி பார்த்திங்கன்னா ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்கும். மற்றவங்களுக்கு ஜாமீன் கொடுத்து இந்த செக் லிஃப்ட் கொடுத்துட்டு மா மாட்டிக்கும். இதெல்லாம் கவனம். குறிப்பாக உங்கள் இந்த ராசிக்கு நான் கார் யோகம் அதிகம். பைக்கில் போகும்போது கவனம். கரெக்டாக பைக்கில் போகும்போது கார் ஸ்கூல் பக்கத்தில் விழுந்தேன், இந்த டேர்னிங்கில் விழுந்தேன், இந்த மலையில் வலிக்கிச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். அப்போ காலேஜ் ஸ்கூல் அருகில் டேர்னிங் பாயிண்டில் கருவில் மெதுவாக ஓட்டணும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த காது, மூக்கு, தொண்டை, இஎன்டி எஸ்பெஷலி இதில் சின்ன ஒரு தொந்தரவு வர வாய்ப்பு இருக்குது. அதில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இந்த ராசி பெருமாள் பெயர் கொண்டவங்க இடம் பார்த்துருக்கணும். பெருமாள் பெயர் கொண்டவங்க பொதுவாக அதை பார்க்கும்போது இதாக இருக்கும். இந்த ராசி என்ன பண்ணால் மொபைல் ஃபோன் வாங்கிடும், ஏதோ ஒரு தொந்தரவு வரும், அந்த தொந்தரவு சரி பண்ண போகும், அது சரி பண்ணி திருப்பி அப்போ மொபைல் சம்மந்தப்பட்ட தொந்தரவுனா பர்ஃபெக்டாக எடுத்தோன்னே பர்ஃபெக்டான இடத்த கொடுத்து ரெடி பண்ணிடணும். ரைட். இந்த ராசிக்கு சொத்து சுகங்கள் நிச்சயமாக கொண்டு நீர்ப்பாங்கான இடத்தை அருகில் அமைய வாய்ப்புண்டு. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா போர் போட்டால் ஈஸியாக தண்ணி வரையக்கூடிய அம்சம் உண்டு. விவசாயம் இன்ட்ரெஸ்ட்டு, ஆக மொத்தம் ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. முத முதல்ல ஒரு சில இடம் வாங்குவாங்க, அது இவங்க தான் வாங்கியிருப்பாங்க, மற்ற நிறைய பேர் வாங்க. இவங்க போய் அங்கே செட்டில் ஆனோம் ஒவ்வொருத்தராக வருவாங்க. இவங்க வீட்டிலேருந்து பார்த்தாலே பார்த்திங்கன்னா அந்த கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ், கவர்மெண்ட் பீப்புளெலாம் நிறைய ரெஸ்ட் இருப்பாங்க. அதில் ஃபயர் சர்வீஸாக இருக்கலாம், போலீஸாக இருக்கலாம், ஜட்ஜாக இருக்கலாம், இல்லை பொலிட்டிஷியன். அவங்க இருக்கிற அருகில் ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டருக்கு அருகில் தங்கக்கூடிய அம்சம் உங்களுக்கு உண்டு.
இவங்களுக்கு சிவ வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். சிவன் சிவன் சம்பந்தப்பட்டது. இங்கே பாருங்கள், பிரச்சனையை குறைக்க பெருமாளும் வளர்ச்சியை எடுக்க சிவாம்சமும். எது போட்டாலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது மிகுந்த வளர்ச்சியை கொடுத்துறது. இவங்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? வேலையில் மட்டும் என்ன விஷயம்னா, ஒரு இடத்துல மாறிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை பயணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். Change of place, always travelling இருக்கும். இவங்களுக்கு சூப்பர்வைசர் மானிட்டர் பண்ணுறதெல்லாம் பர்ஃபெக்டான ஜாப். மேனேஜராக இருக்கிறது, சூப்பர்வைசிங் பண்ணுறது, மற்றவங்களை இவங்களை கைடன்ஸ் கொடுத்து பண்ணுறதெல்லாம் பெஸ்ட்டான ஜாபாக இருக்கக்கூடியது. இவங்களுக்கு இன்டர்வியூலாம் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் வரும். ஆன்லைன் மூலம் நிறைய ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இந்த ராசிக்காரங்க. ஆன்லைன், இந்த ஃபோனு, ஃபோன் மூலம் பேசுகிறது, இல்லை ப ட்ராவல் பண்ணி இது பண்ணுறது, இது மாதிரி, அதாவது ஒரு சின்ன ஒரு ட்ராவல் பண்ணி பிஸ்னஸ் டீல் பண்ணுறது. மெடிக்கல் ரப், அந்த காலத்தில் மெடிக்கல் ரப்புன்னு சொல்லுவோம். இந்த காலத்தில் அது மாதிரியாக ஒரு பயணத்தின் மூலம் இப்போ நிறைய பேர் ஸ்விக்கி, ஜொமோட்டோ இன்றைக்கி ஃபுட் இண்டஸ்ட்ரியில் போகிறாங்க இல்லையா, நிறைய பேர் மேசராசி. அப்படி இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அது உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். அப்புறம் இந்த டெலிவரி பண்ணுவாங்க இல்லையா, கொரியர், அமேசான், ஃப்ளிப்கார்ட், இந்த மாதிரி டெலிவரி பண்ண கொரியர் சர்வீசஸ், அதெல்லாம் இவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இது அவங்களுக்கு நேச்சுரலாக இருக்கும். ஒரு விஷயத்தை டெலிவரி பண்ணுறது, கன்வே பண்ணுறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். மேரேஜ் விஷயம், மேரேஜுக்கு அப்புறம் தான் டெவலப்மெண்ட். மேரேஜ் செய்யாத மேசம் மோசமாகிவிடும். இப்போ ஒரு சிலருக்கு மட்டும்தான் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் திருமணத்துக்கு பின் வளர்ச்சி, இந்த இருபது சதவீதம் தசாபுக்தி மற்றது பார்க்கணும். ரைட், அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும். கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, இன்னும் நிறைய பேசுவோம். அப்போ இந்த ராசிக்கு திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணம் வருகின்ற வரன் மூலம்தான் இதாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மனைவியிடம் பணத்தை கொடுங்க, இல்லை பெண்ணாக இருந்தால் கணவனிடம் பணம் டிஸ்கஸ் பண்ணி பண்ணுங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிற மேசராசி எப்பவுமே ஜெயிச்சிருங்க. பல எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய சுச்சமே கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறது. அப்போ இந்த ராசிக்கு நல்லபடியாக இருக்கும். நல்ல மனதுக்கு பிடித்த அழகான நல்ல வரன் வருகின்ற வரன் உண்டு. குழந்தை பிறந்த பெண், அதாவது இரண்டாவது குழந்தை பிறந்த பெண்லாம் ரொம்ப யோகமாக இருக்கும். கணவன் மனைவி அந்யூன்யம் சொல்லுவோம், அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, தந்தை மகன் உறவு, தாய் தாய் விஷயத்தில் ரொம்ப அம்மா பாசம் ரொம்ப ஜாஸ்தி இந்த ராசிக்கு. அம்மா பாசம் உண்டு, அம்மா சொன்னால் கரெக்டாக இருக்கும், அம்மாக்காக ஏங்குற ராசிங்கிறது. சரி, தந்தை மகன், தந்தை மகன் உறவில் கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்கும். இவங்களுக்கு அப்பா ஆன்மீகவாதியாக இருப்பார், வெளிநாடு சம்மந்தப்பட்டது, பூர்வீக ஊரை மாற்றினவராக இருப்பார். இவங்களுக்கும் தந்தைக்கும், இது பெண், இவன் பெண்ணாக இருந்தால் கூட அப்பாவோட பார்த்திங்கன்னா என்ன விரயம் பண்ணிட்டே இருக்கார், பிஸ்னஸ் லாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும் பொதுவாகவே இந்த ராசிக்கு. சரி, இன்னும் நிறைய பேசும். அதற்கு முன்னாடி நான் பார்த்தீங்கன்னா புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today. இந்த பேசிக் வேதிக் அஸ்ட்ராலஜி புக் பார்த்திங்கன்னா இதில் படிக்கிறவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபண்டமெண்டல் பேசிக் அஸ்ட்ராலஜி அவ்வளோ கிளியராக எழுதியிருக்கேன். இதை படித்தாலே முழுமையாக ஒரு ஜோதிட பலன் சொல்லக்கூடிய அம்சம் உண்டு. கிரகச் சேர்க்கையிலிருந்து பலாபலன் எடுக்கும் வரைக்கும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நிச்சயமாக பயன்படும். அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கங்க.
ரைட். இப்போ தந்தை மகன் சொன்னோம். இதில் பார்த்திங்கன்னா இவங்க இருக்கிற ஊரில் பார்த்திங்கன்னா புகழ்பெற்ற ஒரு கோயிலோ புகழ்பெற்ற ஒரு காலேஜோ இருக்கும். இந்த ஸ்கூலில் ரொம்ப பாப்புலரானது. இவங்க ஊரில் ஒரு பாப்புலரான ஆள் இருப்பாங்க. அது பொலிட்டிக்கல் லிங்க் வந்துடும். இவங்களுக்கே ஒரு பொலிட்டிக்கல் ஆர்வம், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட்லாம் நிறையா வருது. பிஸ்னஸ், இந்த ராசிக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பணம் நிச்சயமாக வேலையில் ஒரு சில பிஸ்னஸ் பண்ணுற யோகம், பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிச்சயமாக ஷைன் பண்ணக்கூடியது. இவங்க ஈஸி டு கனெக்ட் பீப்புள், அந்த பீப்புளோட கனெக்ட் பண்ணி லாபத்தை குறைச்சி நம்பர் ஆஃப் கஸ்டமரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஜாதகம் இது. ஒன்றே ஒன்று மேஷம் தெரிஞ்சுக்கணும். இந்த ராசி எப்போ தப்பு பண்ணி மாட்டிக்கணும் தொழிலில், பத்துக்கு பத்து கடை போட்டவங்கள அதில் அஞ்சு பேர்த்த வேலைக்கு எடுத்துவார். நம்பர் ஆஃப் வேலையாட்கள் அதிகமாக எடுத்து மாட்டிக்கொள்ளுறது. எவ்வளோ ஆட்கள் தேவையோ அந்த ஆட்கள் தான் கரெக்டாக எடுக்கணும். அந்த ஒரு விஷயத்தை மிஸ்ஜட்ஜ் பண்ணுற ராசி இந்த ராசி. சரியான வேலையாட்கள் எடுக்கின்ற அம்சங்கள் எப்பவுமே இருக்கும். ஆனால் பிஸ்னஸ் லாபம் சம்பாதிக்கக்கூடியது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தொழில் தொழிலெலாம் ரொம்ப யோசிப்பாங்க. இது கடின உழைப்பு, ஃபிசிக்கல் ஒர்க், அதெல்லாம் சங்கடப்படாது, ரிஸ்க் எடுத்து பார்த்துக்கிட்டு. நிறைய பேர் மைண்ட் ரீதியாக பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் போடுற தொழிலாக இருக்கும், ஃபுட் இண்டஸ்ட்ரி, ஹோட்டல் ஹோட்டல் சம்மந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி, ட்ராவலிங் இண்டஸ்ட்ரியாக இருக்கும். அப்புறம் மிஷினரி சம்ம மிஷினரி சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, அப்புறம் லங்ஸ் லஞ்ச் ப்ராடக்ட் சொன்னோம். அதே மாதிரி லக்ஸூரியஸான இருக்கிற ட்ரெஸ் சம்மந்தப்பட்டது, பெண்களை கவரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் செட் ஆகும். இன்னும் நிறையா இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். ஆக இது மாதிரி உங்களுக்கு இதில் பார்த்துட்டு ஏதாவது கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.